எவ்வளவு சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள் எதற்காக? இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, இந்து மதத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, அப்புறம் எதற்காக எங்கள் கோயிலை வைத்துக்கொண்டு அராஜகம் நடக்கிறது? தினம் ஒரு ஹைகோர்ட்ல குட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க அறநிலையத்துறை. அதிகார துஷ்பிரயோகம் நடக்கிறது, கோயில் சொத்துக்கள் கொள்ளை போகின்றன. கொண்டாடவே கூடாதுங்கிறாங்களே, ராமரை கொண்டாடாமல் வேறு யாரை நாங்கள் கொண்டாட போகிறோம்? சிசா டிவி நேயர்களுக்கு முதலில் என் வணக்கம். இந்த ராமர், அயோத்தி ராமருக்கு அந்த பிராண பிரதிஷ்டை வெகு விமரிசையாக பாரதம் முழுவதுமே கொண்டாடப்படுகிறது. இங்க என்னோட இந்த பகுதியில பார்த்தீங்கன்னாலே ரொம்ப நேரத்திலேருந்தே கொண்டாட்டமாக தான் கொண்டாடு. சி ராமரை வந்து நாங்கள் வழிபடும் தெய்வங்களையே யூஸ்வலா பார்த்தீங்கன்னா ரொம்ப கேலிக்குரியதாக்கி எங்களுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவார்கள். ஏன்னா ஒருத்தர் வந்து ராமர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார் அப்படின்னாரு, இன்னும் இவங்க வந்து ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்றவர்கள். இப்படியெல்லாம் பழக்கப்பட்டு இவர்கள் இந்த மாதிரி பேசுவதையெல்லாம் எவ்வளவு சங்கடம் மனதை படு மனதை ரொம்ப சங்கடப்படுத்தியும் வேற வெளியில கொண்டு வராம இருந்தோம். ஆனா இன்றைக்கு அது இவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த ஆற்றாமை, நான் இந்த சனாதன தர்மத்தை மதிப்பு மதிக்கிறவன் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்த பாரத தேசத்தின் மக்களுக்கு வீரமான ஒரு ரோஷமான உணர்ச்சி மாதிரி பொங்கி வந்து இன்றைக்கு அவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அந்த பூஜை பண்றதெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் எல்லாம் பார்த்து எவ்வளவு ஒரு மனதிற்கு ஒரு ஒரு பயங்கர மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்போ நீங்க இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எவ்வளவு அடக்குமுறைகள். மத்திய அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கு காஞ்சிபுரத்தில் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு எவ்வளவு தடைகள், எவ்வளவு இடமாற்றங்கள் அதற்கு. அதுல இப்போ இன்னொன்னு, இந்த கோர்ட்டே மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்களோட ஜட்ஜ்மெண்ட்டு வந்துருக்கு. பட் இந்த இதுலயும் எடுத்தீங்கன்னாக்க எவ்வளவு நாள் இவங்க எல்இடி டிவி வெளில போடக்கூடாது, அங்க ம பொதுமக்கள் கண்டு கழிக்க வேண்டிய இது. இந்த ரா ராமர் சில வாட்டி அவர் அயோத்திக்கு திரும்பிய தினம் தீபாவளி திருநாளாக சில பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்துக்களுக்கு தீபாவளி திருநாள் என்பது எவ்வளவு முக்கியமான நாள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட நாள்ல இன்றைக்கு இவ்வளவு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்து குழந்தையாக ராமரை பிரதிஷ்ட பண்ணியிருக்காங்க இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள். இதை எப்படி கொண்டாடாமல் இருக்க முடியும்? ராமர் என்பது இது அடுத்து இன்னொன்னு இவங்க சொல்லுவாங்க இல்லையா, ராமர் வந்து தென்னாட்டு இல்ல வடநாட்டவர், பிரித்து ஆளும் சூழ்ச்சி ஆங்கிலேயர்கள் செய்தார்கள், அதையே இன்றைக்கு இவர்களும் பின்பற்றுகிறார்கள். நீங்க கேட்கிற மாதிரி இன்றைக்கு நீங்க இந்த வார்டு என்னுடைய பகுதிக்கு இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த பகுதி நீங்கள் சுற்றி பார்த்திருந்தீர்களா உங்களுக்கே தெரிந்திருக்கும் எவ்வளவு கோலாகலமாக இங்கு மக்கள் கொண்டாடினார்கள் என்பதை. இந்த அயோத்தியா மண்டபம், அயோத்தியா மண்டபம் எப்பேற்பட்ட இடம்? ராமனுக்கு கொண்டாட அயோத்தியாவுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்பாங்களோ அடுத்து. ஏன்னா இவங்க வந்து ராமர் வந்து ஒரு இமேஜினரி கேரக்டர்னவங்க, அதனால அவங்க ராமருக்கும் அயோத்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எந்த மாதிரி வேணா கேள்வி கேட்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி எங்களை கொச்சைப்படுத்தி எங்களை கேலி செய்து அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் நாளாக நான் இதை பார்க்கிறேன். பேசிக்கலி திராவிட முன்னேற்ற கழகம் ஆலயம் மீதுன்றீங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, இந்து மதத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. அப்புறம் எதற்காக எங்கள் கோயிலை வைத்துக்கொண்டு, இப்ப நாங்க ஒரு சின்ன கோயில் எடுத்துக்கோங்க, அதற்கு ஆண்டு வருமானமே தினம் எடுத்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபாய் கூட வராது. அந்த முப்பது நாள் எடுத்தாக்க சில நாள் அந்த ஆறு ரூபாயில தினம் ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியுமா? அப்படி வருமானமே இல்லாத கோயிலையும் தாங்கள் எதற்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? கோயில் சொத்தை அபகரிப்பு திட்டம். நீங்க பாத்தீங்கன்னா நாங்கள் நான் சார்ந்த ஆலய வழிபடுவோர் சங்கம், அதை சேர்ந்த டி ஆர் ரமேஷ் அவர்கள் தினம் கேஸ் போட்டு தினம் ஒரு ஹைகோர்ட்ல குட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க அறநிலையத்துறை. அதுல நிச்சயமாக அப்படித்தானே இருக்கும். அராஜகம் நடக்கிறது, அதிகார துஷ்பிரயோகம் நடக்கிறது, கோயில் சொத்துக்கள் கொள்ளை போகின்றன. இதெல்லாம் நிச்சயமா மோதல் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா நாங்க சி இவங்க கேக்குறாங்க இல்லையா ராமர் கோயிலுக்கு நாங்க என்னமோ தீவிரவாதிகள் மாதிரி பேசுறது அவங்க எல்லாரும். நேத்து யாரோ ஒரு அம்மா கூட பேசியிருக்காங்க, பாதி கட்டின இது அதை எப்படி திறக்கலாம் அப்படின்னுட்டுலாம். பிராண பிரதிஷ்டை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அவங்க. அப்படியெல்லாம் இல்லாம சும்மா எங்களை பத்தி பேசணுங்கிறதுக்காக இருந்தா இப்படிதான். நிச்சயமாக எங்கு நியாயமும் நீதியும் நேர்மையும் இல்லையோ அது நிச்சயமாக இந்து அறநிலையத்துறையிடம் இல்லை. அதனால் நிச்சயமாக நாங்கள் வந்து ஆலயம் அரசியல் கட அரசியலுக்கு அப்பாற்பட்டு எங்களுடைய மதகுருமார்களிடம் இருக்க வேண்டும், எங்களுடைய ஆச்சாரியர்களிடம் அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதுல முன்னாடி ராஜாக்கள் இருந்த காலத்தில் ராஜாக்கள் அவங்களே நிர்வகிக்கலையே. சரி, இப்போ அடுத்து எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சராக இருந்த போது அவர் ஆன்றோர் சான்றோர் கலந்த ஒரு குழுவை தானே வைத்திருந்தார். இதில் இருக்கும் ஜஸ்டிஸ் கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்கள் தலைமையில் அந்த ரிப்போர்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்றைய வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டை பத்தி எதுவுமே வெளிச்சத்திற்கு வரவில்லையே. ஸோ நிச்சயமாக இங்கு அராஜகம் நடக்கிறது என்பதனால் அதை எதுக்கு பாஜகவின் திமுக பலத்த உச்சக்கட்ட மோதல் அப்படியெல்லாம் நான் பார்க்கல. எல்லா விஷயத்திலுமே உச்சக்கட்ட மோதல். ஏன்னா இங்கு வந்து ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. இதை எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதுல அண்ணாம எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் நியாயமான நேர்மையான முறையில் பதில் சொல்லட்டும் அவர் கேட்கும் கேள்விகள். இப்ப அயோத்தியா விஷயத்திலேயே அவங்க இதை கொண்டாடுவதற்கு ஆலயத்திற்குள் பிரைவேட் டெம்பிள் இவங்களே ஒரு இது எடுத்துன்னு போறாங்க, தனியார் கோயில்கள். முதல்ல இவங்க தனியார் கோயில்களையும் விடுறதில்ல, இவங்க அதையும் எப்படியாவது அபகரிக்கணும்னு பாக்குறாங்க. இப்பொழுது என்னுடைய பகுதியில் இருக்கும் இந்த ராம் சமாஜே தனியா அது ஒரு கோயிலே இல்லை, அது சத்சங்கங்கள் நடத்துவதற்காக இருக்கும் இடம். அது அந்த இடத்தையே இவங்க அபகரிக்கத்தானே அபகரிக்கத்தானே பார்த்தாங்க. இவங்க எப்படி கோயில்களை அபகரித்து அதுல இப்ப இன்னைக்கு எந்த கோயில்களிலும் இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட கோயில்களில் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு க இதுவே வந்திருக்கு, ஆடியோவே வந்திருக்கு, வாய்மொழி உத்தரவு. இதெல்லாம் அராஜகத்தின் உச்சகட்டம் தானே. அயோத்தி ராமர் கோயிலை எங்களால் அங்கு போக முடியவில்லை, கொண்டாடுகிறோம். இன்றைக்கு ஒரு ஸ்கிரீன்ல வச்சு மக்கள் கண்டு களிக்கலாம்னுட்டு பெரிய ஸ்கிரீன் போட்டா நோ, பப்ளிக் பிளேஸ்ல போடக்கூடாது. எவ்வளவு கட் சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகள் எதற்காக? எங்களுக்கு மாத்திரம் எதற்கு இவ்வளவு அநீதி? தொடர்ந்து கொண்டாடவே கூடாதுங்கிறாங்களே. ராமரை கொண்டாடாமல் வேறு யாரை நாங்கள் கொண்டாட போகிறோம்?
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.